Hello friends, welcome to Anupranav vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சைடெல்லாம் பயங்கரமாக பனி பெய்யுதுங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் தான் பனியாக இருக்கும். இப்போ வந்து தை மாதம் முடிய போகுது, அப்போ வரைக்கும் இன்னியும் பனியாக இருக்குது. எல்லாத்துக்கும் சளி காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இந்த கிளைமேட்டே செட் ஆகலை, ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டல் எல்லாமே நிரம்பி வழியுது. எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே சளி காய்ச்சல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ஓகே. என்னோடய வாய்ஸ் கூட ஒரு மாதிரி இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கும் வந்து சளி காய்ச்சல் இருந்துச்சு. இப்போ ஓகே, ஓரளவுக்கு சளி இருக்குது, மற்றெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா வந்து கத்திரிக்காய் கொண்டு வந்தார் தோட்டத்துலேருந்து. கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. சரி வாங்கினேன். பாப்பாவும் தம்பி சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காயில் நம்ம சாம்பார் வைக்கிறோம், இல்லாட்டி பொரியல் பண்ணுறோம், இதே வேண்டாமா, வாய்க்கு பிடிச்ச மாதிரி எதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்ச்சு. உடனே எனக்கு தோணுச்சு, சரி வாய்க்கு பிடிச்ச மாதிரியே நம்ம புளிக்குழம்பு வச்சுருவோமா அப்படின்னு சொல்லி யோசித்தேன். யோசிச்சுட்டு சரி ஓகே அப்படின்ட்டு சின்ன சின்ன பிஞ்சு பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்தேன். எடுத்து காம்பை கட் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு கீழே அப்படியே இருக்கணும், மேலே மட்டும் 4 கோடு போட்டுக்கணும். அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டியில் வந்து 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி அந்த கத்திரிக்காயை எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து உள்ளே போடணும். போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணுங்க அந்த கத்திரிக்காயை. அந்த கத்திரிக்காய் வந்து தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கிரும், அந்த கண்டிஷன் ஆயிடணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்க்குள்ளேயே வந்து ஃபஸ்ட்டு கடுகு, கறிவேப்பிலை, ஜீரகம், வெந்தயம் 2 போடணும். எப்போவுமே புளிக்குழம்புக்கெல்லாம் வெந்தயம் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. வெந்தயம் போடணும். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பல் பூண்டு, அவ்வளோ பூண்டு உள்ளே போட்டு நல்லா கட் பண்ணி போட்டிருந்தேன் நான். நல்லா பெரிய மலம் பூண்டாக பெருசு பெருசாக இருந்துச்சு. பூண்டு நிறையா போடணும். பூண்டு நிறையா சேர்த்திக்கிட்டோன்னா உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதுக்காக பூண்டு போட்டேன். பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து அதையும் உள்ளே சேர்த்திட்டேன். நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த தக்காளியோட எண்ணெய் பிசுக்கு எல்லாம் போயிருச்சு. அந்த தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் போயிருச்சு. போனதுக்கப்புறம் ட்ரை ஆயிருச்சு. அதுக்கு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அதில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டேன். காரத்துக்கு வேணால் கார மிளகாய்த்தூள் இருக்குது இல்லைங்களா, குழம்பு மிளகாய்த்தூள், அது போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கன்னா, புளி இருக்கு இல்லைங்களா, எலுமிச்சை சைஸ் புளி நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளி வந்து நல்லா கரைச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வடித்து உள்ளே ஊற்றிடுங்க. அது வடித்து உள்ளே ஊற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த புளியும் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொதிச்சதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் தூக்கி உள்ளே போட்டு மறுபடியும் கொதிக்க விடுங்க. அந்த புளிக்குழம்போட இதே வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கொதிச்சதுனா தான் வந்து அந்த புளி வந்து திக்காகி டேஸ்ட் வரும். நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அளவாக ஊற்றினா போதும், அதிகமாக தேவையில்லை. புளிக்குழம்புலாம் வந்து கொஞ்சம் லைட்டாக இருந்தாலுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அந்த காய் உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து கொஞ்சம் தேங்காய், அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அடித்து தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பாலும் கொஞ்சம் ஊற்றிடுங்க. தேங்காய் பால் நல்லா கொதித்து லாஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜில் தேங்காய் பால் ஒரு கப்பு அதை ஊற்றி நல்லா ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க சளிக்கு இந்த சளி பிடிச்சதுக்கு வாய்க்கு எதுவுமே பிடிக்கல. நாங்கள் இதை கொடுத்தது ரொம்ப பிடிச்சிருக்குதுமா, சூப்பர்மா, தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மான்னு சொன்னாங்க. இதே மாதிரி இன்னொரு தடவை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையிலத்துக்கும் மதியத்துக்கு தான் நான் செஞ்சேன். ஈவினிங் வந்து கேட்டாங்க, ஆனால் காலி ஆயிடுச்சு. நான் அளவாக தான் செஞ்சேன், காலி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் நம்மளோட வீடியோவில் வந்து கமெண்டில் வந்து நீங்கள் போடுங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.